எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, அறத்திற்கே அன்புசார் என்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. எப்படிங்க இவரால் மட்டும் இப்படி சொல்ல முடியுது? மரம் அப்படின்றார். மரம்னா நம்ம நினைக்கிற மரம் இல்லைங்க. மரம் என்றால் வீரம் என்று பொருள். அறம் செய்வதற்கு மட்டும் அன்பு பயன்படுவதில்லை. ஆனால் அந்த அறம் வெறும் அந்த அன்பு அறத்திற்கு மட்டும் பயன்படுவதில்லை, அறத்திற்கும் பயன்படுது, அது வேற விஷயம். இவர் சொல்றாரு பாருங்க, வெறும் அறம் செய்பவர்கள் அன்புடையவர்கள் மட்டும் இல்ல, அதே அன்பு கொண்டவர்களுக்கும் வீரம் கொடுக்கிறது, வீரம் துணையாக நிற்கிறது அப்படின்னு சொல்றாரு. மரத்திற்கும் அஃதே துணை, மரம் வீரம் வருவதற்கும் அந்த அன்புதான் துணை அப்படின்னு சொல்றாரு. ஆக நாம் வீரமா இருக்கிறோம் என்றால் அந்த வீரமானவர்களுக்கு இடத்தில் என்ன இருக்கிறது? அன்பு இருக்கிறதுன்னு சொல்றாருங்க. சொல்றாரு பாருங்க, அறத்திற்கே அன்புசார் என்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை என்று சொல்றாரு. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.